நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் srikuberuntv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளப் போகிறோம். இந்த ஜாதக ஆய்வுகள் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடித்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து போடுங்க. இனி வரும் காலங்களில் உங்களுக்கு அந்த ஜாதகத்தை நாங்கள் இலவசமாக வெளியிடுவோம் என்பதை சொல்கிறோம். மற்றபடி கமெண்ட் பாக்ஸில் மட்டும் போட்டால் போதும். டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து, உங்கள் நேம் உள்பட இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலும் எங்களால் போட இயலாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றபடி இந்த நேரத்தில் இந்த அட்சயலக்கண பத்ததி முறையை எனக்கு கற்றுத்தந்த திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளலாம் வாங்க. இது ஒரு ஆண் ஜாதகர். ஓராண்டுக்கு முன்னர், ஓராண்டு ஒன்றரை ஆண்டுக்கு முன்னர் இந்த ஜாதகர் எங்கிட்ட வந்தார். அப்போவே வந்து இந்த பையனுக்கு என்ன படிப்பார்னு கேட்டாங்க. நம்ம மெடிசின் படிப்பார் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுபடி அவர் மெடிசின் ஜாயின் பண்ணிட்டார். இப்போது கடந்த ஒரு 2 மாதத்துக்கு முன்ன வந்தார். அவங்க அப்பா வந்தார். வந்துட்டு இது மாதிரி நீங்கள் சொன்னபடி நான் எங்கள் பையன் மெடிசன் தான் சேர்ந்தார், ஆனால் உடல்நிலை சரியில்லை சார் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அந்த உடல்நிலை எப்போ சார் சரியாகும்? எங்களுக்கு எல்லாமே நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் சாதாரண குடும்பத்தில் பிறந்தாலும் ஓரளவுக்கு இவன் மெரிட்டில் எல்லாம் பாஸ் பண்ணி ஓரளவுக்கு இவன் MBBS படிக்கிறது எங்களுக்கு பெரிய ஒரு கிரீடம் வச்ச மாதிரி எங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஆனாலும் அவன் உடல்நிலை இடம் கொடுக்கல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார். இப்போது இவருடைய ஜாதகத்தை நாங்கள் நம்ம ஜென்ரேட் பண்ணுறோம். 20/9/2025 பிறந்தார் ஆண் ஜாதகர். 12/7க்கு பிறந்தார், திருவண்ணாமலையில் பிறந்திருக்கார். இன்றைக்கி என்ன வயசு இந்த ஆண் ஜாதகருக்கு அப்படின்னா 19 வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. இவருடைய டேட்டா பற்றி, டைமாக பற்றி இதெல்லாம் வந்து வாங்கிட்டு ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும் பொழுது மேஷத்தில் செவ்வாய் பகவான், கடகத்தில் சனி, சூரியன், புதன், குரு, கேது கன்னியில், சுக்கிரன் துலாத்தில், சந்திரன், ராகு மீனத்தில் இருக்கிறார்கள். பிறப்பு லக்னம் என்பது மிதுன லக்னம், அருமையான லக்னம் மிதுன லக்னம்.
இப்பொழுது வளரும் லக்னம், வயதின் லக்னம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிம்ம லக்னம் பாருங்கள். சிம்ம லக்னத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் 10 ஆண்டு இயக்கக்கூடியவர் இவர். எப்போ சிம்ம லக்னம் ஸ்டார்ட் ஆகிருக்கு? 11/12/2022 ஸ்டார்ட் ஆகி 11/12/2032 வரைக்கும் இந்த லக்னம் தான் இயங்கும். இதனுடைய அதிபதியான சூரிய பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறது மாபெரும் சிறப்பு. இப்போ 19ஆ, இன்னொரு 10 வருஷம் சேர்த்தா, ஒரு 8 வருஷம் சேர்த்தா 27. ஸோ 27 வயசு வரைக்கும் இருக்குது சூரியன் 2ல் இருக்கிறது. படிப்பு, படிப்பு சார்ந்த விஷயங்கள், வருமானம், வருமானம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த லக்னாதிபதி துணை புரிகிறார். சூப்பராக இருக்காருங்களா? அடுத்தது இவங்க இந்த சூரியன் 2ல் இருக்கிறது மாபெரும் சிறப்பு தான். இவர் படிக்கிறது பாருங்க, 2ஆம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன், 2 கூடிய புதனே உச்சம் அடைஞ்சிருக்கார். கேது சேர்ந்திருக்கார், குரு சேர்ந்திருக்கார். ஸோ சூரியன், புதன், கேது, குரு, ஸோ இப்படி காம்பினேஷன். இதையும் தாண்டி இந்த குரு சந்திரன் ராகுவை பார்க்குறார். ஸோ இப்போ இவரை பொறுத்தவரையிலையும் மெடிசன் சார்ந்த துறையில் முதல் வருஷம் முடிச்சிட்டார். இப்போ அடுத்த வருஷம், இப்போ இந்த ஜூன் மாதம் அடுத்த வருஷத்தில் இப்போ செகண்ட் இயர் போகிறார். ஆனாலும் இவருக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழல், உடல்நிலை சரியில்லை. இந்த சின்ன 19 வயசுக்குள்ளே என்ன ஏன் சரியில்லை அப்படின்னு ரொம்ப பயந்து போய் அவங்க ஃபாதர் மதர் 2 பேருமே வந்தாங்க. அவருடைய லக்னத்தை நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்போ இந்த ஏழ்வி லக்னத்துக்கு 6ஆம் இடம்தான் ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த 6ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு இந்த 6க்கு எங்கே இருக்கார் பாருங்கள். இந்த இங்கே உட்கார்ந்து 6 பார்த்துறார் அவர். 6லேருந்து 6க்கு 7ஆம் இடத்துல உட்காந்து அங்கேருந்து நேராக 6 ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்குறார். ஏழ்பி லக்னத்துக்கு 12ல் இருக்கார். ஸோ அப்போது இந்த வயசில் கடன், ரோகம், அதான் பிணி, ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்கிறது. இப்போ இவருக்கு என்ன வரப்போகுது? இவரை பொறுத்தவரையும் உடல்நிலை தான். ஸோ உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் செலவினங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக விரயம், தண்டை செலவு, விரயம், உடல் ரீதியாக செலவு பண்ணக்கூடிய நிலை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலை. இவரை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எப்போ சரியாகும் அப்படின்னு கேட்குறாங்க. இது இந்த லக்னம் முடிகிற வரைக்கும் இவருக்கு அங்கே அப்படி தாங்க இருக்கும். இந்த லக்னம் முடிகிற வரைக்கும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் பையன் படிப்பில் சைமல்டேனியஸாக நல்லா படிப்பான், ஒன்றும் பயப்பட வேண்டாம். சில பரிகாரங்களை நம்ம சொன்னோம், அவங்க அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு போனாங்க. இதை பொறுத்தவரையிலையும் இந்த ஏழ்வி லக்னம் கன்னிக்கு வரும்பொழுது இது சரியாகிவிடும் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு நிலை.
மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஜாதகம். இப்போ மகம் 2 போயிட்டுருக்கு. இந்த மகத்தினுடைய அதிபதியும் கேதுவும் 2ல் உட்காந்துருக்கார். 2 குடையவனும் 2ல். இதையும் தாண்டி ஒரு குரு சேர்ந்து இருக்கார். லக்னாதிபதி சொன்ன 4 கிரகம் இருக்கும்போது 2ங்கிறது ரொம்ப சூப்பராகி போச்சு. கல்விஸ்தானம் அற்புதமாக இருக்குது. அப்போ என்னதான் அவருக்கு உடல் ரீதியாக பிரச்சனை வந்தாலும் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணி நிச்சயமாக நல்லா படிப்பார். ஆனாலும் இந்த 2032 வரைக்கும் அவர் உடல் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனை இருக்கத்தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அவங்க சந்தோஷமாக போனாங்க. நன்றி, வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.